அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பகைமாட்சி, kural எண் எட்நூத்தி அறுபத்தி நான்கு. நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கனும் யார்க்கும் எளிது. கோபத்தை அடக்க முடியாதவனாக, நிறை மனது கொண்டவனாக இல்லாத இருப்பவனிடம் எல்லாராலும் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் வெல்வது எளிது. It is easy for anyone to win over against those who can control the rancor and also not having fully balanced conscious mind by anywhere at any time at any place. இந்த முதல் மூன்று kural ஐயன் சொன்னது பகைமாட்சியில், வலியார்கிட்ட சண்டை போக சண்டைக்கு போகாது, எளியார்கிட்ட மென்மையாக சண்டைக்கு போ. உனக்கு அன்பு இருக்கணும், அறிவு இருக்கணும், ஆன்ற துணை இருக்கணும். நீ அஞ்சுவதற்கு ரொம்ப அச்சப்படுவனாக இருக்கக்கூடாது, அறிவுள்ளவனாக இருக்கணும், தன் வலிமை கொண்டிருக்கணும். இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு வந்தார். இப்போ என்ன சொல்றாருன்னா, ரெண்டு விஷயங்களை முக்கியமாக சொல்கிறாரு. அதில் ஒன்று வந்து நீங்கா நீங்கான் வெகுளின்னு சொல்கிறார். கோபம் வர்றது எல்லாத்துக்கும் இயற்கைங்க. எனக்கு கோபம் வராதா? நிச்சயமாக வருங்க. உங்களுக்கு வராதா? நிச்சயமாக வருங்க. மனிதனாக பிறந்த அனைவருக்கும் கோபம் வரும். பாரதியே ரௌத்திரம் பழகுன்னு சொல்லியிருக்கார். ஆனால் ஆறுவது சினம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வர்ற கோபம் நமக்கு தணிஞ்சு விடணும். யார் மேலே எவ்வளோ அளவுக்கு எங்கே கோபம் போகணும், அந்த கோபம் அவர்களை எப்படி மாற்றும் அப்படிங்கிற அளவுக்கு கோபம் வரணும். சில பேர் பார்த்தீங்கன்னா, நான் முன்கோபி அப்படின்னு சொல்லி ஒரு கோபிங்கிறது பல நண்பர்களுடைய பெயர் இருக்குது. முன்கோபிங்கிறதுக்கு சில சில நண்பர்களுக்கு நாமளே சுட்டிக்கொள்ளக்கூடிய பெயர். ஏன்னா அவருக்கு எப்போ பார்த்தாலும் கோபம் வந்துருங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவருக்கு அந்த பட்ட பெயரை சொல்கிறோம். அவர் வந்து எப்பவுமே கடுகடு சிறு சிறு அந்த அவருடைய அந்த எமோஷன், அந்த உணர்ச்சிகளுடைய அளவு பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் இங்கே இருக்குன்னா அவருக்கு இங்கே தான் எப்பவுமே இருக்கும். அப்போ அந்த லெவலுக்கு மேலே இருக்கவங்களுக்கு அப்படின்னா கோபம் வந்துடும். நமக்கு இந்த லெவல்ல இருந்து கோபம் வர்றதுக்கு இவ்வளோ தூரத்துக்கு மேலே போகணும். ஆனால் இருக்கிறதே அந்த லெவல். அப்போ வந்து அப்படின்னா கோபம் வந்துடும் அவருக்கு. ஸோ அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க, எப்போவுமே கடுகடு சிறு சிறு, எல்லாத்துக்கிட்டையும் கோவிச்சுக்கிறது, எல்லாத்துக்கும் கோவிச்சுக்கிறது, மூஞ்சி இழுத்துக்கிட்டு இருக்கிறது, பேசுறது கிடையாது, பேசினாலும் கோபமாக பேசுறது, மற்றவங்க மனதை புண்படுத்துகிற மாதிரி பேசுறது, இந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. இவங்களுக்கு பேர் தாங்க நீங்கான் வெகுழி. அப்போ நிறையலன் யார்? நிறையலன்கிறது தான். நிறைனா என்ன? மாஸ், வெயிட் நமக்கு தெரியும். அப்போ மனசு வந்து ஒரு நிறையோடு இருக்கணும், நிறைஞ்ச மனசாக இருக்கணும். மனசு முழுக்க நல்ல கருத்துக்கள் நிரம்பி இருக்கணும். நிறைஞ்ச மனசுன்னா நல்ல மனசாக இருக்கணுமே ஒழிய கெட்ட மனசாக இருக்கக்கூடாது. கெட்ட கருத்துக்கள் நிறைஞ்ச மனசாக இருக்கக்கூடாது. நிறைஞ்ச மனசா, நல்ல மனசா, முழுதாக அந்த மனசு என்ன செய்கிறது என்பதை உணர்ந்தவனாக, கான்ஷியஸ் மைண்டுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி கான்ஷியஸாக தன் உணர்வு மிகுந்தவனாக இருக்கணும்.
பேலன்ஸ்டு மைண்டாக இருக்கணும், ஒரு சமநிலை கொண்ட ஒரு மனமாக இருக்கணும். இதெல்லாம் சேர்ந்தது தான் நிறை. அந்த நிறை உள்ளாதவன், நிலை இல்லாதவன், நிறை இளன் அப்படி இருக்கான் பார்த்தீங்களா, அவனும் வந்து சுத்தப்பட மாட்டான். அப்போ முன்கோபியா எப்பொழுதுமே கோவப்பட்டு கொண்டிருக்கவன், நிறை மனம் இல்லாதவன், இவங்களை யார் வேணாலும் எப்போ வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் சொல்கிறது. அடி தாங்க முடியலப்பா அப்படின்னு வடிவேல் சொல்லுவார். அந்த மாதிரி அடி தாங்க முடியாத ஆட்கள் தான் இவங்க. ஏன் எல்லாரும் வரோம் போகிறவங்களாம் அவங்கள அடிச்சுட்டு போகிறாங்கன்னா அவங்ககிட்ட இருக்கிற குணம் தான். அவங்ககிட்ட இருக்கிற அந்த வெகுளியை வந்து அவங்க குறைச்சிக்கிட்டு அல்லது நீக்கிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிட்டு தன்னுடைய மனதிற்கு மனதை கொஞ்சம் ஊக்கப்படுத்தக்கூடிய மேம்படுத்தக்கூடிய கருத்துக்களை மனசுக்குள்ளே வாங்கி வச்சுக்கிட்டு அதை செயல்படுத்தக்கூடிய அந்த அறிவை வளர்த்துக்கிட்டாங்கன்னா அவங்கள யாராலும் அவ்வளோ சீக்கிரம் எந்த இடத்துலையும் வெல்ல முடியாது. அந்த காலத்து அரசர்களிருந்து இந்த காலத்து ஆட்சியாளர்கள் வரைக்கும் இந்த மாதிரியான குணங்கள் கொண்டவங்க தான் நீடித்து ஆட்சி செஞ்சுருக்காங்க, மக்கள் மனங்களில் நீடித்து நினைத்திருக்கிறாங்க. மாறாக எல்லாத்துக்கும் கோச்சுக்கவங்க போட்டோம் வீடியோவும் யூடியூப்பில் வந்துடுது, ஒரு பேலன்ஸ்டான மைண்ட் இல்லாதவங்க போட்டோவும் வந்துடுது. அந்த நல்ல விஷயங்களை அவங்களால வந்து கருத்துக்களை மனசில் வச்சுக்க முடியாமல் கெட்ட விஷயங்களை மட்டும் வச்சுட்டு இருக்கிற தலைவர்கள் கருத்தும் வந்துடுது. அதனால் நம்ம யாரும் வெல்லக்கூடாது என்றால் நமக்கு கோபம் வரக்கூடாது, நம்மளுக்கு நிறை மனது இருக்கணும். மற்றவரை நாம் வெல்ல வேணும்னா அவன் கோவப்படுறவனா இருக்கணும், அவன் நிறை மனது இல்லாமல் இருக்கணும். அதுதான் இந்த பகை மாட்சியில் இந்த குறளில் ஐயன் சொல்லக்கூடிய அற்புதமான பொருள். நீங்கான் வெகுழி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கனும் யாருக்கும் எளிது. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திரலய விழிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, நாள். நன்றி. டாக்டர் செல்வாக்கள் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.